Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு ரயில்வே துறை பற்றிய மிக முக்கிய பொது அறிவு வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரயில்வேயின் நிர்வாக தலைமையகம் எங்கு உள்ளது? விடை நியூ டெல்லி. இந்திய ரயில்வே முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1853. இந்திய ரயில்வேயின் தற்போதைய கேஜ் ஸ்டாண்டர்ட் எது? விடை போர்ட் கேஜ். ரயில்வே பாதுகாப்புக்கான உச்ச அமைப்பு எது? விடை கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி. இந்திய ரயில்வேயில் ஜோனல் ரயில்வே எண்ணிக்கை எத்தனை? விடை 18. ரயில்வே ஊழியர்களுக்கான மருத்துவ சேவை அமைப்பு எது? விடை ரயில்வே மெடிக்கல் சர்வீஸ். இந்திய ரயில்வேயின் வருவாய் வகைகள் எத்தனை? விடை 2. ரயில்வேயில் டிவிஷனல் ரயில்வே மேனேஜர் யார்? விடை ஒரு டிவிஷனின் தலைமை அதிகாரி. இந்திய ரயில்வேயின் சிக்னல் அண்ட் டெலகாம் பணிகள் எந்த துறையால்? விடை signal and telecommunication department. Railway budget பொதுவாக மத்திய பட்ஜெட்டுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 2017இல். இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.